Hello சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, நம்ம டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் நம்ம ஒரு அல்வா செய்வோம். ஃபேன்சி கிச்சனில் கல்கத்தா ஸ்வீட் இது. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். மைதா மாவும் பால் பவுடரும் நெய்யும், இந்த மூணு மட்டும்தான் வேணும் நமக்கு, வேறு பொருள் தேவையில்லை. இந்த மூணு பொருளையும் வச்சு இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சின்ன சின்ன கிண்ணத்துங்களில் நெய் தடவி வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு பாதாம் பருப்பும் நம்ம அதில் லைனாக அடுக்கி வச்சுக்குவோம். இதை பாருங்கள், அந்த மாதிரி எல்லாம் அடுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் ஸ்வீட் இதில் போடையில் ஒட்டாமல் நல்லா வரும். முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் நல்லா அழகாக தெரியும் அதில். கல்கத்தான ஃபேமஸான ஸ்வீட் இது, டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு. மைதா மாவு நம்ம 4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் 4 ஸ்பூன் மைதா மாவுக்கு பால் பவுடர் நம்ம 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். எல்லாம் 2 ஸ்பூன் தான் போடுவாங்க, நம்ம வந்து 3 ஸ்பூன் எடுத்துக்குவோம் பால் பவுட்ரு. நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கலக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்குவோம். ஒரு கிண்ணத்தில் காவாசி கிண்ணம் நம்ம நெய் எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இதான் அளவு. காவாசி கிண்ணத்தில் நெய் எடுத்துக்குவோம். அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் சர்க்கரை எடுத்துக்குவோம். 1க்கு 3 பங்கு சர்க்கரை. இந்த நெய் நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த சர்க்கரை அதில் போட்டுக்குவோம். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், வேகமாக வச்சிடாதீங்க. நம்ம சர்க்கரையை போட்டோன்னா இந்த நெய் பூரா சர்க்கரை இழுத்துக்கும். நல்லா இழுத்து அதுக்கப்புறம் அந்த நெய்யை விடும். அது வரைக்கும் நம்ம கிண்டுவோம். இங்கே பாருங்கள், நெய்யெல்லாம் விட்டுருச்சு. சர்க்கரையும் லேசாக மெல்ட் ஆகும். நம்ம வந்து அடுப்பை சிம்மிலே தான் வச்சுருக்கணும். ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பாருங்கள், சர்க்கரை பூரா கலந்துருச்சு. சர்க்கரையும் நெய்யும் எப்படி மெல்ட் ஆகி நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம கலக்கி வச்சுருக்கிற மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிண்டி விடுவோம். கட்டி பிடிக்காம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு இப்படி நல்லா மெதுவாக கிண்டி விடுவோம். ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, சீக்கிரம் ரெடி ஆயிரும். அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். நீங்கள் அதை கிண்ணத்தில் போட்டு வச்சுருங்க பாருங்க, எல்லா மாவும் இப்படி போட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த நெய்யும் சர்க்கரையும் கரைஞ்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த மாவை போட்டு இப்படி கிண்டி விடுங்க. பால் பவுடரும் மைதா மாவையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இங்கே பாருங்கள், சூப்பராக கட்டி இல்லாமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம கீழே இறக்கி வச்சு நம்ம போட்டு வச்சுருக்கிற கிண்ணத்தில் நெய்யும் முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு நம்ம டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கிண்ணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுவோம். இது நல்லா முறுக்கு முறுக்கு நல்லா சாக்லேட் மாதிரி சூப்பராக இருக்கும். வாயில் நெய் கரைஞ்சி நல்லா இருக்கும் சாப்பிடையில். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா கேட்பரிஸ் சாக்லேட் மாதிரியே இருக்கும். என்ன எல்லா கிண்ணத்துலையும் இப்படி ஊற்றி வச்சுக்கிடுவோம். அரை மணி நேரத்தில் ஆறிடும்.
எல்லாத்தையும் இப்படி எல்லாம் ஊற்றி வச்சுட்டு அரை மணி நேரம் ஆற வச்சுருங்க. இது ஒரு ஸ்பூனுக்கு வச்சோம் இல்லை ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சோம் நம்ம இப்படி எடுத்து விட்டோம்னா உடனே வந்துடுங்க. பாருங்கள், இப்படி வந்துருச்சு பாருங்கள். அப்படியே கலண்டு கலண்டு வந்துடும். அப்படியே டாப் அப்படியே கலண்டு கலண்டு வந்துடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாய்க்கு நல்லா முறுக்கு முறுக்குன்னு கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பரான டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் நம்ம சோகன் அல்வா செஞ்சுருக்குறோம். கல்கட்டா ஸ்வீட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப செலவே இருக்காது. ஒரு 50 ரூபா 60 ரூபா இருந்தால் போதும். டிஃப்ரெண்டான ஸ்வீட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சுட்டு சாப்பிட்டு சொல்லி பாருங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். எங்கள் எப்படி உடைக்க வருது பாருங்கள். ரெண்டா மூணா எப்படி.